இந்த நாட்டு மக்கள் பேசுவது செவி கொடுத்து கேட்க முடியவில்லை.
என்னடி சொல்ற?
என்னவென்று தெரியுமா? எனக்கு இந்த நாட்டு மக்கள் இந்நாட்டில் வந்தவர்கள் கையில் இவளுக்கு சொல்வதற்கு என்ன உண்டு? நாடுண்டா நகரம் உண்டா சொத்து உண்டா பத்து உண்டா கேவலமா பேசுறாங்க. இவருடைய வாய் அடிக்கணும்னா நீ என்ன தெரியுமா செய்யணும்?
என்ன
இந்த நாட்டின் பேர் பாட்டி பாக எனக்கு எழுதி வைக்கணும்.
அடிப்படி பைத்தியக்காரி, நாட்டில் என்னுடைய பேர் பாதி, நான் கணவன் நீ மனைவி.
என்ன
என்றைக்கு உன் மீது ஆசைப்பட்ட அந்த நாடு நகர மக்கள் உப்பு சட்டி வரவோட உயிர் சாசனம் பேர் எழுதி வச்சுட்டு அடி கஜானா வச்சிருக்கிறேன், அடி பீரோ வச்சிருக்கிறேன்.
எழுதிட்டீங்களா? அப்படியா? அடி பீரால் வைப்பேன். இப்ப நான் வைக்கிறேன் உனக்கு அடி பீரால. எனக்கு இந்த நாடு நகரம் உப்பு சட்டி
கல்யாணம் கல்யாணம்
இப்போது யார் யார் உயிர் சாசனம் பெற்றிருக்கீங்க?
வரலடா
இப்போது உனக்கு எனக்கு கல்யாணம்.
கல்யாணம்
எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி
அப்பன் கோயில் வாசலிலே
ஐயனாரு வீதியிலே வீதியிலே ஒரு பொண்ணு ஒண்ணு சுத்தி வருது, அது அதை சுத்தி ஆடி வருது. இங்க
ஓடுற நானும் நாய்.
கட்சியில அடி பாவி சதிக்காரி, நல்லவள் என்று தாண்டி நாடு நகரம் அத்தனை உப்பு சட்டி வரவோடு எழுதுல கட்சியில என்னடி புதுமையா,
என்னடி நீ புதுமையாக பேசுறாய்,
என்னடி புதுமையா, ஏதேதோ என்ன நினைச்சு, ஏதேதோ என்ன நினைச்சு ஏளனமா
என்னடி நீ புதுமையாக பேசுறாய்,
உனக்கு ஆறு காதல் அல்லவா?
என்னடா என்னது என்னது நானும் அடிக்க வாடாத்தான் பாக்குறேன். பவன என்ன சொன்ன? ஆறு உயிர ஆறு உயிர ஆறு உயிர நீ எடுக்க ஆறு உயிர
உனக்கு ஆறுயிர் காதல நான் அல்லவா? அஞ்சுதமே கொஞ்சவா கெஞ்சவா கெஞ்சவா, என்னடி நீ புதுமையாக பேசுறாய், ஏளனமா என்னை நீ ஏசுறாய் பேசுறாய், என்னடி நீ புதுமையாக பேசுறாய்.
இருந்தா கூட அடிச்சா
டேய் வாத்தா உனக்கு எங்கடா தொட்டு கேக்குறா? டேய் நாட்டில்
இப்போது தரமற உனக்கு ஒரு விஷயம்.
ஏய் என்னடா தத்துவா?
இரு இரு, என்னடா மரியாதை கிலோ கணக்குல போறது?
ஏய் மரியாதை கிலோங்கள்ல குறையுதா? உனக்கு என்னடா மரியாதை வேணும்?
டேய் நாடோடி நாயே, உனக்கு என்ன மரியாதை? எத்துக்கல நாயே.
டேய் எச்ச டம்ளரு, இது யார் தெரியுமா?
யார் உங்க தங்கச்சிடா?
டேய் யாரு தங்கச்சி? உனக்கு மனைவியா? ஒரே மாதிரி மெச்சு பட்டுவேன். யார் தெரியுமா அது?
யாரு?
டேய் என்னுடைய மனைவி கட்சியிலே.
ஐயோ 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 ஐயோ, மொண்டாட்டியா?
என்னடா? ஆமாண்டா.
அடா பாவி, நன்றி கத்தவனு.
ஆ என்னடா? டேய் உன்னை வெற்றி எடுத்தானே அப்ப என்னை சாதாரணமா பதவி பண்ண கொடுக்கவில்லை. இந்த நாட்டின் மீது அயல்நாட்டான் படையெடுத்து வரும்போது எதிரிகளை ஓட ஓட விரட்டி, டேய் என்னுடைய வீரத்தை தீரத்தை
சைலண்ட். ஒரு பேருங்க
சைலண்ட்.
பாராட்டி கப்பற்படை, குதிரைப்படை, யானைப்படை, முப்படை தளபதி பட்டம் கொடுத்தான். டேய் அந்த ஒரு நேரத்தை மணிமாடு சுட்டு பார்த்து என்னை பார்த்து இரு ஜாதிக்கு பிரதமன் களிமணி செருப்பு பேசினையே செருப்பு பண்ண வேலைடாதே. டேய் டேய் நாடு நகரம் எங்க வசம் வந்துச்சு.
பண்ணிடுச்சுடா, சிறப்பா பண்ணிட்ட.
அதனால டேய் பிச்சை போடா, பேப்பர் போடா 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 போடா. சிலை இவங்கிட்ட நான் பேச நம்ம தத்தி யாரு? ஒரு எச்சகால டம்ளர் அவன். போடா டேய்
எத்துக்கல.
டம்ளரு.
ஆ
ஆமா.
டேய் வாத்தாத மீறி என் முகத்துல எங்க நான் முழிச்சேன்.
ஏய் சரி, மூடி குத்தணும் பண்றி.
யா சௌகரியம்டா.
டேய்
டேய் யா சௌகரியம். எப்படி ஒன்னா இருப்பேன், என்ன ஒன்னா இருப்பேன். ஆடா ஐயா.
ஏய்
பாவாடை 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 அது சொல்றேன் எத்துக்கல. டேய் இப்போ நான் எங்க தெரியுமா போறேன்?
எங்க?
டேய் நான் மலேசியா போக போறேன்டா.
அப்படியா?
ஆமா போயிட்டா டாட்டா பாய் பாய்.
சரி போயிட்டா.
டேய் நாட்டிலே வராத நொச்சு போட.
நான் ஏன் பிறந்தேன்? ஒரு நாட்டு மன்னன் மகனாக பிறந்து உதாரி தனமாக நடந்து கொண்டு தங்கை என்று பார்க்காமல் அவளை பாசமெல்லாம் பொய்தானா? பாசமெல்லாம் பொய்தானா?
ஏய் ஓய்.
உயிர் பிச்சை போடையா.
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனே விளையாட்டம்மா.
நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு நீ பேர்பட்ட தண்டனை
ஜெயம் ஜெயம் தனபாலுடைய அண்ணன் மகன்கள்.
இருப்பதெல்லாம் சொல்ல ஓர் வார்த்தை இல்லை. நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியோ மறைவதில்லை. என் தங்கமே உனது மேனி தாங்கி நான் சுமந்து செல்ல எனக்கொரு பந்தமில்லை, எவருக்கோ தந்தா.
அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தாங்கி சென்று நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தாங்கி சென்ற நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
கெனா கெனா எங்கிறான்? பேட்டரி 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 அவங்க மாமா.
வாழும்போது வருவார்கள், வார்த்தையாலே
ஆ சின்னவன் பேட்டரி பேட்டரி ஓ பேட்டரி
வாழும்போது வருவார்கள், ஆசையாலே செல்வார்.
எங்க எங்க
சொந்தம் ஏதும் இல்லை என்றால் அந்த நாளும் தான் வர.
அவன் வர சொல்லலாம் வர சொல்லலாம். ஃபோன் போல
அந்த நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
என்ன முடிஞ்சா இல்லையா? ஏன் முடியல? தங்கச்சி கேரக்டர்
தாயில்லாதே அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி சென்று நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
என்ன உன் கை மட்டும் விட்டுக்குற? வீட்டுல வந்தாங்க. வீடியோ இருக்குதுல்ல, டெலிட் பண்ணாத. இன்னும் எதுவும் பண்ணல நான்.
இன்பத்தையே பங்கு வைத்தால் மௌனம் சொல்வது
இன்னொரு அண்ணன் இன்னொரு
பங்கு வைத்தால் கண்ணீர் சொல்வது நன்றி. ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும். ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும். சொந்தம் ஏதும் இல்லை, அந்த நாளும் தான் வரும்.
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாதே அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தாங்கி சென்று நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.